வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி என் கையில் இருக்கிறது பகவத்கீதா. கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு குருக்ஷேத்திரம், பாண்டவர்கள் கௌரவர்கள் சண்டை போட்டப்போ, கசின் பிரதர்ஸ் தான் ரெண்டு பேருமே, சித்தப்பா பெரியப்பா பசங்க சண்டை போட்டப்போ, அதாவது தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் சண்டைன்னு வச்சுக்கிறது. நான் பகவத்கீதை அப்படின்றது தான் essence, that is the main message. அதை வச்சு நாம் கற்றுக்கிறது தான் கொடுத்துருக்குறாங்க பகவத்கீதை, கிருஷ்ண பகவான். ஸோ அது 18 சாப்டர்ஸு அற்புதமாக நமக்கு கிடைச்சிருக்குது. நிறைய பேர் இதை பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய பேர் இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் சான்ஸ்கிரிட்டில் இருக்கிறதுனால சான்ஸ்கிரிட் தெரிஞ்சால் தான் நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியும். இல்லை அப்படின்னா டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டும். We need to depend on the translation. So we need to find out and seek the best translation. நான் படித்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் டாக்டர் ராதாகிருஷ்ணனோட டிரான்ஸ்லேஷன் தான் ஃபஸ்ட்டு நான் படித்தது. பகவத்கீதையை தமிழில் படிக்கலை, இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் தான் படித்தேன். அதுவும் டாக்டர் ராதாகிருஷ்ணன், சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனுடைய பகவத்கீதை படித்து அசந்துட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் அப்பப்போ வேறு யாராவது ஒருத்தர் டிரான்ஸ்லேஷன் படிக்கிறப்பெல்லாம் என்னடா இந்த மாதிரிலாம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் நினைக்க தோணி 2-3 பேஜ் படிச்சுட்டு உடனே அதை க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் இந்த மாதிரிலாம் அந்த பப்ளிஷர்ஸ் அந்த யார் இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எல்லாம் நான் போக விரும்பலை. ஏன்னா அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்ருக்குறாங்க இஷ்டத்துக்கு. இதுதான் பகவத்கீதை அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவு, அதுதான் அவங்களுடைய நிலை. எதுக்கு சொல்கிறேன்னா, we need to really identify the சரியான அர்த்தமுள்ள பகவத்கீதையை படித்தா தான் நமக்கு பகவத்கீதையை சரியாக புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதுக்காக. என் கையில் இருக்கிறது கீதா ப்ரெஸ் கோரக்பூர். ரொம்ப அற்புதமாக அது ஒரு சர்வீஸாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க நம்ம பாரத தேசத்தில். கோரக்பூர் கீதா ப்ரெஸ் ரொம்ப மலிவான விலையில் கொடுத்துட்றாங்க. எனக்கு இது ஒரு நண்பர் பரிசு கொடுத்தாரு. அது ரொம்ப அற்புதமாக இருக்கிற ஒரு பகவத்கீதை. பகவத்கீதை பற்றி சொல்கிறப்போ இது மறுபடியும் அந்த டாக்ஸ் வித் ரமண மகரிஷியில் சொல்லியிருந்தேன். அப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்படி வந்து வெள்ளைக்காரங்க மதித்து போற்றுறாங்க அப்படின்னுலாம் சொல்லியிருந்தேன். இதே மாதிரி இந்த பகவத்கீதையை வெள்ளைக்காரங்க ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே 1785ல் ஃபஸ்ட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாங்க. வில்கின்சன் அப்படின்றவங்க சான்ஸ்கிரிட்டை படித்து, கண்டிப்பாக சொல்ல வேண்டியிருக்கு, இப்போல்லாம் சான்ஸ்கிரிட் எல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு கேட்குற சூழ்நிலையில், ஏன்னா அந்த மாதிரி நம்மளை மாற்றிட்டாங்க. அவங்களுக்கு வேண்டியது எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி எல்லாம் பண்ணியுமே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுடைய மொழி மேலே ஒரு வெறுப்பை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்க கற்றுக் கொடுத்து போனதை விட நம்ம ஆளுங்க இப்போ அதுக்கு மேலே வெறுப்பை அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் ரொம்ப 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 வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. 1785ல் ஃபஸ்ட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாங்க சான்ஸ்கிரிட்டு கற்றுக்கிட்டு வில்கின்சன் அதுக்கு ரொம்ப விசேஷம் என்னென்னா, அதுக்கு ஃபார்வேர்ட் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் அந்த இங்கிலீஷ் வெர்ஷனுக்கு யார் கொடுக்குறாங்கன்னா, first British governor general Warren Hastings அப்படின்றவங்க. அவர் தான் ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல். அவர் அந்த ஃபஸ்ட்டு டிரான்ஸ்லேஷன் பகவத்கீதை இங்கிலீஷில் கொடுக்குற அற்புதமான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி நிரந்தரமாக இருக்காது, it be lost to remembrance, அது ஒரு நினைவாக மாறிடும். அவர் தான் ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல். அப்போ பாருங்கள் எவ்வளோ கர்வமாக இருக்க வேண்டியவங்க. நாம தான் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறோம், நான் தான் ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல், இனிமேல் நாம தான் இந்தியாவே ஆட்சி பண்ணணும்னு நினைக்கல அவர். இதெல்லாம் ஒரு டெம்பரரி தான், இந்தியர்கள் எழுந்துப்பாங்க, இந்துக்கள் எழுந்துப்பாங்க, நாம் இவங்களை எப்போதுமே ஆட்சி பண்ண முடியாது அப்படின்ற அந்த விஷயம் ஞானம் அது அவருக்கு இருந்திருக்கு. அதனால தான் it be lost to remembrance. இது பிரிட்டிஷ் டாமினியன் ஆஃப் இந்தியா, இந்தியாவை நாம் ஆட்சி பண்ணுறது அப்படின்றது வெகு சீக்கிரத்தில் ஒரு ஞாபகம் இல்லாமல் ஒரு விஷயமா போயிடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த இன்ட்ரடக்ஷன் எதுக்கு சொல்கிறாருன்னா, இந்த லிட்ரேச்சர்ஸ் பகவத்கீதை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி பண்ணினாங்க அப்படின்றது மறந்துவிடும், போய்விடும் அப்படின்றத அவர் அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவங்க டாப் ஆஃப் the பவரில் இருக்கும்போது அவர் அதை சொல்கிறார். அவங்க வீக்கனாகி 19th செஞ்சுரியில் சொல்லியிருந்தால் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் கவர்னராக இருந்துக்கிட்டு அதை சொல்கிறாரு பாருங்க. அவர் வந்து இதை அவ்வளவு மதிப்பு கொடுத்து அதை பண்ணிடுறாங்க. இப்போல்லாம் முன்னாடியெல்லாம் கூகுள் பண்ணினோன்னா ஈஸியாக அவர் என்ன சொன்னார் என்ற விஷயம்லாம் டக்குன்னு வந்துடும். ஆனால் இப்போல்லாம் அது வரமாட்டேங்குது. ஆனால் அவர் சொன்ன அந்த இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த விஷயங்களெல்லாம் இப்போல்லாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய நிலையில் இன்டர்நெட்லேயே நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதையும் ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. இதே மாதிரி அவங்க மட்டும் கிடையாது இந்த பகவத்கீதைக்கு மரியாதை கொடுத்தது. American scientist, physicist, nuclear physicist, ஜப்பானுக்கு அட்டாமிக் பாம் ட்ரா பண்ணுறதுக்கான அந்த ப்ராஜெக்ட் பேர் மேன்ஹட்டன் ப்ராஜெக்ட். ரோபர்ட் Oppenheimer தான் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு டைரக்டர், நியூக்ளியர் ப்ராஜெக்ட்டுக்கு டைரக்டராக இருந்த ஃபஸ்ட்டு நியூக்ளியர் பாம் அட்டாமிக் பாம்புக்கு அவர் தான் டைரக்டராக இருக்கிறாரு. He chase எப்படி பகவத்கீதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறார், நான் தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் மற்றவர்களுக்கு காலனாக வருகிறேன் அப்படின்றாரு. I am the death அப்படின்னு ஒரு விஷயத்தில் சொல்கிறாரு அர்ஜுனனுக்கு. நீ என்ன நான் தான் பண்ணுறேன் நான் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன், நீ எனக்கு ஒரு கருவியாக இரு அப்படின்னு நான் அகங்காரத்தோட சண்டை போடாத, உன்னுடைய கடமையை செய், நான் தான் பண்ணுறேன்னு நினைக்காத, எல்லாத்தையும் நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பகவாத்மா சொல்கிறாரு. அந்த வரிகளை இவருக்கு ஞாபகம் வருது. அந்த பாம் எக்ஸ்ப்ளோர் ஆனப்போ அவர் அதை யூடியூப்லாம் நீங்கள் கூகுள் பண்ணால் கிடைக்கும். அவர் Oppenheimer சொல்கிறார், I am the death. அர்ஜுனாவுக்கு கிருஷ்ணர் சொல்கிற வரிகளை அவருக்கு ஞாபகம் வந்து தான் அந்த அட்டாமிக் பாம் எக்ஸ்ப்ளோர்ட் ஆனப்போ. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் வருத்தம் வந்துடுச்சு, நான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றப்போ நம்ம அது எக்ஸ்ப்ளோஷன் எல்லாம் மனித குலத்துக்கு கஷ்டமாக இருக்க போகுது அப்படின்றப்போ அவர் அதை ஞாபகம் வச்சுக்கிறாரு. இது மட்டும் கிடையாது, ரோபர்ட் Oppenheimer சான்ஸ்கிரிட்டை கற்றுக்கிட்டாரு. எதுக்குன்னா பகவத்கீதையை ஒரிஜினலில் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க மட்டும் கிடையாது, ஐன்ஸ்டீனு, டெஸ்லா இவங்கெல்லாம் இன்னும் பெரிய பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் நம்ம பகவத்கீதையை கற்றுக்கணும், படிச்சிருக்கணும் அப்படின்னு நிறைய அட்வைஸ் எல்லாம் சஜஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது எப்படி அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிச்சு அப்படின்றதையும் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இன்ட்ரொடக்ஷனோட இந்த பகவத்கீதையில் சில விஷயங்கள் இருக்குது. சில விஷயங்கள்லாம் பூராவே 18 சாப்டர்ஸு. ஸோ 18 சாப்டர்ஸும் யோகா யோகா அப்படின்னு வருது. யோகான்றது யூனியன் அப்படின்னு அர்த்தத்தில் இறைவனோட நாம் ஐக்கியமாகிறது எப்படி அப்படின்றதான் ஒவ்வொரு சாப்டர்ஸும் மெசேஜே. எவ்வாறு நாம் இறைவனோட ஐக்கியமாகிறது, சேர்வது, யோகா அப்படின்றது சேர்வது அப்படின்னு அர்த்தத்தில் எவ்வாறு நாம் சேரலாம் இறைவனுடன் அப்படின்றதுக்கான சாப்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் உண்மையான யோகா. இன்றைக்கி யோகா அப்படின்னு சொல்லி நாம் எதேதோ பண்ணிட்டு இருக்கோம் உடல் ரீதியான யோகாவில். அந்த உடல் ரீதியான யோகா எதுக்கு அப்படின்னா இறைவனோட சேர்றதுக்கு தான் அப்படின்றதான் ஐடியாவில் ஒவ்வொரு சாப்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சாப்டர் அர்ஜுனனுக்கு ஒரு குழப்பம் வருது, எப்படி நான் வந்து சண்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவர் கேட்குறாரு. எப்படி அப்படின்னா, நான் இங்கிலீஷில் இருக்கிறதுனால அப்படியே படிக்கிறேன். Even if these people with their mind blinded by greed perceive no evil in destroying their own race and no sin in treason to friends, why should not we, O Krishna, who see clearly the sin accruing from destruction of one's family, think of desisting from committing this foul deed? எப்படி சொந்தக்காரங்களோட எல்லாம் சண்டை போடுறது, அவங்களுக்கு தான் அறிவில்லை, நாம் பேராசைப்பட்டு நாம் இப்படி சண்டை போடணுமா அப்படின்னு கிருஷ்ணா கேட்குறாரு அர்ஜுனன். ஏன்னா குழப்பம் வந்துடுச்சு சொந்தக்காரங்களெல்லாம் பார்க்குறப்போ. அதோட கண்டினியூ பண்ணுறாங்க Arjuna, age long family traditions disappear with the destruction of a family and virtue having been lost, vice takes hold of the entire race. நம்மளுடைய பாரம்பரியமான விஷயங்கள் எல்லாம் தொலைஞ்சு போயிடுது. எப்போது ஒரு குடும்பம் தொலைந்து போகிறப்போ நம்மளுடைய அதன் பாரம்பரியமும் தொலைஞ்சு போயிடுது. அப்போது என்ன ஆகுது, ரொம்ப கெட்ட விஷயங்கள் எல்லாம் ஆரம்பிக்குது அப்படின்றாரு. With the preponderance of vice, Krishna, the woman of the family become corrupt, and with the corruption of woman, O descendant of Vrishni, there ensures an intermixture of castes அப்படின்றாங்க. எப்போ பெண்கள் கெட்டு போகிறாங்களோ அப்போ வந்து ஜாதி கலப்பு வருது அப்படின்னு சொல்கிறாரு அர்ஜுனர். அதே மாதிரி promiscuity dawns the destroyers of the race as well as the race itself. Deprived of the offerings of the rice water, Shraddha, Tarpana, the manes of their race also fall அப்படின்றார். இந்த ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஸ்ரத்தை தர்ப்பணம் அப்படின்னு பண்ணுறோம் இல்லையா மூதாதையர்களுக்கு, அதெல்லாம் இல்லாமல் போயிடுதும். அப்போ என்ன ஆகும், அவங்க எல்லாம் தங்களுக்கு கிடைக்க வேண்டியது இல்லாமல் போயிடுச்சுன்னா அவங்க நம்மளை சபிக்க ஆரம்பிப்பாங்க. இதை பற்றி காஞ்சி மகாசுவாமி தெய்வத்தின் குரலில் சொல்கிறப்ப ஸ்ரத்தை தர்ப்பணம் பண்ணலை அப்படின்னா என்ன ஆகுது, அந்த மூதாதையர்கள்லாம் சபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க சபிக்கிறதுல பார்க்க அவங்க அந்த ஸ்ரத்தை தர்ப்பணம் எல்லாம் யார் மூலமாக போகுதுன்னா தேவதைகள் மூலமாக நமது முன்னோர்களுக்கு போகுது. அப்போ அந்த தேவதைகளுக்கும் கிடைக்க வேண்டியது கொடுக்காம இருக்கிறோம் அந்த ஸ்ரத்தம் பண்ணலைன்னதால. அப்போது மூதாதையர்கள் சபிக்க இல்லைன்னா கூட அந்த தேவதைகள் சபிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க மூலமாக தானே போகுது. இப்போது அவங்களுக்கு கொடுக்கல, மூதாதையர்களுக்கும் கொடுக்கல. அப்போ மூதாதையர்கள் நம்ம சபிக்கலைனாலும் அந்த தேவதைகள் நமக்கு சபிச்சிடுவாங்க. அதனால் அதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் இங்கே அர்ஜுனன் சொல்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்கலைன்னா ஸ்ரத்தம் தர்ப்பணம் இல்லைன்னா அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. Through these evils brings about an intermixture of castes, the age long caste traditions and family customs of the killers of kinsmens get extinct அப்படின்றாரு. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால ஜாதி கலப்பு வந்து ஜாதியே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்கிறப்போ ஒரு காலத்தில் வைதிக மதம் உலகம் பரவிய மதமாக இருந்தது அப்படின்னு காஞ்சி மகாசுவாமிகள் தெய்வத்திற்குள்ள சொல்கிற விஷயமும் இங்கே அர்ஜுனன் அதை பற்றி பேசுகிறதும் ரொம்ப காரிலேட் ஆகுது. அதனால தான் அந்தந்த நாடுகளில் அது இல்லாமல் போயிடுச்சு. ஒரு காலத்தில் வைதிக மதம் உலகம் பரவிதமாக இருந்ததுக்கான எவிடன்சஸ், ப்ரூஃப்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அது ஏன் அங்கே காணாமல் போச்சு அப்படின்னா, அங்கே வந்து இந்த ஜாதி இல்லாமல் இருந்ததுன்னும் பாரத தேசத்தில் தான் அந்த ஜாதி இருந்ததுனால இன்று வரைக்கும் வைதிக மதம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறப்போ இந்த ஜாதி தான் நம்ம வைதிக மதத்துக்கு ஒரு அரண் அப்படின்ற விஷயத்தையும் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அதை சரியாக நம்ம இது வரைக்கும் புரிஞ்சுக்காமல் இருக்கிறதுனால அதை சொல்ல வேண்டியிருக்கு. ஸ்வீடன் ஸ்கூல்ஸில் முன்னாடியே அதை பற்றி பதிவு பண்ணியிருக்கிறேன், கம்பல்சரி ரிலீஜியஸ் சப்ஜெக்டாக டீச் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க எப்படி caste security to the Hindus அப்படின்னு சொல்லிட்டு பற்றி சில அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க ஆல்ரெடி. இது ஏதோ புது விஷயம் கிடையாது. காஸ்ட் ஹிந்துஸுக்கு செக்யூரிட்டி அப்படின்ற விஷயத்த சரியாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க அர்ஜுனன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. So Krishna, we hear that men who have lost their family tradition dwell in hell for an indefinite period of time அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பேசுகிறதெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு பதில் சொல்கிறப்போ செகண்ட் சாப்டரில் சொல்கிறாங்க எப்படின்னு சொல்லிட்டு இந்த யோகா ஒரு டெஃபினிஷன் கொடுக்குறாங்க. பல இடத்துல வருது யோகா அப்படின்றதுக்கு. இது ஒரு ரொம்ப ஒரு சிறப்பானது ஒன்று. சாப்டர் 2 verse 48 Arjuna, perform your duties established in yoga, renouncing attachment and be even minded in success and failure. Evenness of mind is called yoga அப்படின்னு சொல்லிட்டு ரினவுன்சிங் அட்டாச்மெண்ட், அதை தான் ரொம்ப முக்கியமான ஒரு மெசேஜாக சொல்கிறது உண்டு. பலனை எதிர்பாராதே, கடமையை செய் அப்படின்னு சொல்லிட்டு சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர் ரெண்டையுமே ஒரே மாதிரி பார்க்க கற்றுக்கோ. ஈவன்னஸ் ஆஃப் மைண்டு, மனசை வந்து ஒரே நிலையில் வச்சுக்கோ. வெற்றி தோல்வி இரண்டையுமே ஒன்றாக பார்ப்பது, அதுக்கு பேர் தான் யோகா அப்படின்னு அற்புதமான ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க கிருஷ்ண பகவான். அதே மாதிரி சாப்டர் 5ல் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த ஜாதி அப்படின்றது ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு நாம் சொல்லணுன்னா எங்கே சொல்கிறது அப்படின்னா ஒரு டிவிஷன் ஆஃப் லேபர் தான். மற்றும்படி எல்லா இடத்துலையும் பகவான் இருக்கிறாரு, எல்லாரிடையும் பகவான் இறைவன் இருக்கிறார் அப்படின்றதுக்கு அப்போ டிவிஷன் ஆஃப் லேபர்ன்றதை சரியாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் வித்தியாசம் இருக்காது. இப்போது சாப்டர் 5ல் கிருஷ்ணர் சொல்கிறாரு, the wise look with equanimity on all, whether it be a Brahmana endowed with learning and culture, a cow, an elephant, a dog. ஒரு பிராமணன், பசு, யானை, நாய், நாயை அடித்து உண்பவனும் எல்லோரிடத்திலும் இறைவன் இருக்கிறான் என்பதுதான் ஞானியின் பார்வை. அது பேர் தான் சமதிருஷ்டி. அவன் தான் ஞானி. அந்த ஞானம் வர்றதுக்கு தான் இதெல்லாம் படிக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லி சாப்டர் 10ல் கிருஷ்ண பகவான் சொல்கிற எல்லா இடத்துலையும் நான் இருக்கிறேன்னாலும் சில இடங்களில் நான் ரொம்ப விசேஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த இந்த பகவத்கீதையை நாம் அனைவரும் கற்று சிறப்பான ஒரு டிரான்ஸ்லேஷனை எடுத்து கற்றுக்கிட்டு நம் வாழ்வில் நாம் முன்னேறுவதற்கு முயற்சிப்போம். ஓம் நம சிவாய. ஓம் நாராயணாய.